எங்கள் அம்மா வானத்து தேவதையாக இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இவ்வளவு பெரிய பெண்களின் கூட்டம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குமே அம்மா. மலர்ந்த பெண்களின் முகங்களை பார்க்க, உங்களையும் ஒரு சேர பார்க்க நம் அம்மாவுக்கு பிடிக்குமே. ஒருவேளை மேலே இருந்து மோவாயில் கை வைத்து ஒரு சிரிப்பு சிரிப்பாரே, உன் புன் சிரிப்பு, அப்படி சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ? அல்லது சிறு நகைச்சுவையை சொன்னால் கூட விழுந்து விழுந்து சிரிப்பதை பார்த்திருக்கிறோமே சட்டசபையிலும் வெளியிலும், அப்படி சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ? இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பிறகும் எவனாவது வெளியில் அண்ணா திமுக பலவீனமாக இருக்கிறது என்று எவனாவது சொன்னீர்கள் என்றால், சகோதரிகளே, வெட்டி வெட்டியே போடுங்கள் அத்துணை பேரையும். டிவியிலும் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து கொண்டு அண்ணா திமுக அப்படியாகிவிட்டது, அண்ணா திமுக இப்படியாகிவிட்டது, அண்ணா திமுக பலவீனமாகிவிட்டது, அவன் அங்கே போய்விட்டான், இவன் இங்கே போய்விட்டான், அவன் ஓடி போய்விட்டான் என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி அண்ணா திமுக பலகீனமாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் அந்த மடையர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் இருக்கிறோம். அம்மாவின் தங்கைகள், அம்மாவின் பிள்ளைகள் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் சகோதரர் அம்மா சும்மா விட்டு போகவில்லை. அம்மா அருமையான ஒரு தம்பியை, தன்னை போலவே ஒரு தம்பியை அருமையாக உருவாக்கிவிட்டு இரும்பு மனமும் கரும்பு இதயமும் கொண்ட ஒரு அண்ணனை உருவாக்கிவிட்டுத்தான் போயிருக்கிறார். அண்ணா திமுக சோடை போகாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்து ஆட்சி அமைக்கவிருக்கிறது. இனி என்றும் ஆட்சி அமைக்கும் உங்கள் அத்துணை பேரது ஆதரவோடு. சகோதரிகளே, திரும்பி சுற்றி ஒரு முறை பாருங்கள், எப்படி இருக்கிறது தெரியுமா இந்த இடம்? அடேங்கப்பா, ஸ்வர்க்கம் இப்படித்தான் இருக்குமோ? வெற்றி இப்படித்தான் இருக்குமோ? வெளிச்சம் இப்படித்தான் இருக்குமோ?